தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 10. தாவீது தொடர்ந்து வளர்ச்சி பெற்றார். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் அவரோடு இருந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி. வல்லவரே, நல்லவரே, நன்றி ஏசப்பா, நன்றி. வழிகாட்டும் தெய்வமே நன்றி. எமக்கா யுத்தம் செய்கிறவரே நன்றி. எங்களோடு இருக்கிறவரே நன்றி. எங்களுடைய குறைகளை எல்லாம் நீக்குகிறவரே நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, இந்த நாளுக்காகவும் புதிய வாரத்திற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா. ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, இன்று உம்முடைய ஊழியக்காரர்களில் சில குடும்பங்கள் ஏசப்பா ஏலியின் குடும்பங்களைப் போன்று காணப்படுகிறதே ஏசப்பா. இதற்கு காரணம் என்னவென்று எமக்கு தெரியவில்லையே ஏசப்பா. அப்பா, உமக்கு விரோதமாக உம்முடைய ஊழியக்காரர்கள் ஏதாவது தவறு செய்திருந்தாலோ, உமக்கு விருப்பமில்லாத காரியங்களில் அவர்கள் ஈடுபட்டிருந்தாலும் ஏசப்பா, நீங்க அவர்களை மன்னித்து ஏசப்பா தாவீதின் குடும்பத்தைப் போல உம்முடைய ஊழியக்காரர்கள் குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் நீர் மாற்றுவீராக. மாற்றி ஏசப்பா, தாவீது ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் ஏசப்பா. அதுபோல உம்முடைய ஊழியக்காரர்களின் குடும்பங்களும் ஒவ்வொரு நாளும் மென்மேலும் வளர்ச்சியடைய நீர் ஆசீர்வாத மழையை பொழிகிறதற்காகவும் உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நன்றிகள் அப்பா. ஆமேன்.